உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மார்கழி மாத வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் வீட்டில் இந்த நேரத்தில் மகாலட்சுமி நினைத்து தீபம் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு சகல காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும். என்ன செய்யணும், எந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருமே மகாலட்சுமி அருள் நமக்கு வேணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். இதுவும் இந்த மார்கழி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி நிச்சயமாக நம் வீடு தேடி வருவார். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே அது வழிபாட்டுக்கு உரிய மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றது தபஸ் பண்றதுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கலைகளை கற்று அறிவதற்கான ஒரு மாதமும் இந்த மாதம். இந்த மாதத்துல தினமும் சிவ வழிபாடு நம்ம செய்யணும். திருவாசகம் பாராயணம் செய்யணும். தேவார பாடல்கள் பாராயணம் செய்யலாம். முக்கியமா திருவெம்பாவை பாராயணம் செய்யலாம். அதே மாதிரி பராசக்தியை வழிபாடு செய்து பிரார்த்தனைகள் செய்யலாம். நம்ம இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வது அப்படின்றது இன்னுமே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்துல மகாவிஷ்ணு சொல்லியிருப்பார். அதன்படி இந்த மார்கழியில மகாவிஷ்ணுவை வழிபடுறது அப்படின்றது மகத்தான பலனை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவும் இந்த மார்கழியில தான் வருகிறது. அதே மாதிரி சிவபெருமானை கொண்டாடக்கூடிய ஆருத்ரா தரிசன வைபவமும் இந்த மார்கழி மாதத்துல தாங்க வரப்படுது. மகாவிஷ்ணு மார்பில் குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி இந்த மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை நம்ம வழிபடுறது அப்படின்றது சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்றது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல மகாலட்சுமியை வெண்மை நிற மலர்களால அர்ச்சித்து வழிபடுறது அப்படின்றது காரிய தடைகளை எல்லாம் நீக்கி நமக்கு நல்லது நடக்க வைக்கும். மகாலட்சுமிக்கு உரிய காயத்ரி மந்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதெல்லாமே பாராயணம் செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதெல்லாமே நீங்க பாராயணம் செய்யலாம். மகாலட்சுமிக்கு உகந்த பால் கலந்த இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். பால் பாயசம் வைக்கலாம். இதனால வீட்டுல இருந்த தரித்திர நிலை மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட மகாலட்சுமி வழிபாடு இந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மார்கழி வெள்ளிக்கிழமையில என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த 4:30 to 6 இந்த டைம்குள்ளே வீட்டில் நீங்கள் மகாலட்சுமி நினச்சி பெரிய பெரிய பூஜைகள்லாம் செய்யலை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனால் தீபம் கட்டாயமாக ஏற்ற வேண்டும். அதே மாதிரி உச்சி வேளைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, 12 to 1 இந்த நேரத்துலையும் மகாலட்சுமி நினச்சி நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். அதே மாதிரி சாயந்தரம் 6 மணிக்கு மேலே 6 to 8 கூட வச்சுக்கோங்களேன், அந்த டைம்குள்ளே நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமையில மட்டும், மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில மட்டும் 3 நேரங்களில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அடுத்து உச்சி நேரத்தில், அடுத்து அந்தி சாயக்கூடிய நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி உங்களால் முடிஞ்ச நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியங்களை வச்சு வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு நன்மை ஏற்படும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலை, தரித்திர நிலை முற்றிலுமாக விலக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.